Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் இந்த நாளினுடைய ஆண்டவருடைய வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். யோவான் சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் ஐம்பதாவது வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றான். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை, மகன் மரண வேதனைப்படுகிறான், மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறான், இப்பொழுது அவன் மரித்த நிலைமையில இருக்கிறான், என்ன செய்வது என்று சொல்லி தெரியாத ஒரு அங்கலாய்ப்பு, வேதனை நிறைந்திருக்கிற இந்த சூழ்நிலையில இயேசுவை அழைத்து வர சொல்லி அவருக்கு அவர் அவனுக்காக ஜெபித்தால் ஒரு மாற்றம் வரும், சுகம் கிடைக்கும், அவன் உயிர் தெழுவான் என்கிற ஒரு நம்பிக்கை ஓடு கூட அந்த இடத்துல வரும் பொழுது, இந்த இடத்துல இயேசு அவனை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், இன்னைக்கு நம்முடைய தேவைகள், நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள், நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவளோ நம்முடைய வாழ்க்கையில பலவீனங்களும் சோர்வுகளும் வேதனைகளும் நிறைந்திருக்கும். டாக்டர்களுடைய மருத்துவ குறிப்பு இதோடு அவர்களுடைய நாட்கள் முடிவடைந்தது என்று சொல்லுவாங்க. இனி அவங்க பிழைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லுவாங்க. இது நடக்காதுன்னு சொல்லுவாங்க, இது ஆகாதுன்னு சொல்லுவாங்க. பல நேரங்களில் பல மனிதர்களுடைய வார்த்தைகள் நம்மை பலவீனப்படுத்தும், அதோடு நம்மை முடித்துவிடும். ஆனா இந்த நாளில நான் சொன்ன வாசித்த அந்த வசனத்தை நீங்க பார்க்கும்போது, இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். இயேசுவினுடைய வார்த்தையின் மேல ஒரு மனிதன் நம்பிக்கை வைக்கும் பொழுது, இயேசுவினுடைய வசனத்தை விசுவாசிக்கும் பொழுது மரித்தவனும் பிழைப்பான். ஆமென். அன்புக்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கை நடக்காது, ஆகாது, நீங்க உங்களுடைய தொழில் முன்னேறாது, உங்களுடைய குடும்பத்துல சமாதானம் வராது, உங்களுடைய பிள்ளைகள் வாழ முடியாது, இப்படி பல வார்த்தைகளை கேட்டு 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 உடைந்து போயிருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், இயேசு சொல்லுகிற வார்த்தைகளை, இந்த பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளின் மீது விசுவாசம் வைக்கிற உங்களுடைய வாழ்க்கை பிழைத்திருக்கும்படி, ஆசீர்வாதமாய் இருக்கும்படி ஆண்டவர் உதவி செய்வார். இயேசு நம் சொன்ன வார்த்தையை நம்பி போனதுனால அந்த நம்பிக்கை அவனை வெட்கப்படுத்தாது இருந்தது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் இனி வெட்கம் இல்லை, அவமானங்கள் இல்லை, துயரங்கள் இல்லை. இந்த வார்த்தை உங்களை வாழ வைக்கும். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? அன்புள்ள ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே, ஆம் ஆண்டவரே, அந்த மனிதன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போன பொழுது அவன் மகன் பிழைத்ததை கண்டு கர்த்தரை மகிமைப்படுத்தினது போல இன்றைக்கும் நான் இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கிறேன். இயேசு சொல்லுகிற வார்த்தை, இந்த பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை உறுதியாய் பற்றி கொள்ளும்படி என் பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அந்த வாழ்வு தருகிற வார்த்தைகளை இவர்கள் விசுவாசிக்கும்படி கிருபை தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிக்கும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க பரிசுத்த நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். வாழ்த்தி ஜெபிக்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.